வடிவேல் சார் வந்து இவர் ஏமாத்திட்டாரு. அது அவருக்கு பழக்கம் சினிமா மாரி சேகரண்ணன் ஏமாற்றி பார்த்துருக்காரு போல இருக்கு. என்ன
அதனால் அவர் ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டாருன்னு சொல்கிறாங்க இவர் சார்.
அவர் இப்போ வந்து எழுந்து இவர் கொடுத்தாரா அவர் கொடுத்தாரான்ட்டு அவங்கவுங்க மனசாட்சிக்கு தப்புன்றவனா அம்மா நான் மாரி ஏமாற்றிட்டேன் அண்ணனை கொண்டாந்து கொடுத்துட்டு போயிரு. வடிவேலு ஏமாத்துறது முதல் முதல் தப்பு. சேகரண்ணன் அண்ணன் ராஜ்கிரண் அண்ணன்லாம் இல்லைன்னா இவரெல்லாம் ஒரு பெரிய ஆக்டரே ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லை. மதுரையிலேயே எங்கேயோ இந்த கல்யாண மண்டபம் எங்கேயோ வேலை செஞ்சான்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் இருந்திருப்பாங்க தெரியும். சேகரண்ணன் இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்தவர், மெட்ராஸ்லேயே பிறந்து மெட்ராஸ்லேயே ஒரு நல்ல திரைப்படம் கொடுத்தவர் யாருன்னா சேகரண்ணா ஒரு ஆள் தான். அக்கா வந்து நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. தம்பி அக்கா வந்து அதிகமாக ஹெல்ப் பண்ணி நல்ல பணமாக கொடுங்க அப்படின்னாரு.
ம்.
உண்மைதான். வடிவேலு ஏமாத்தானா அதுக்குள்ளே தண்டனை கடவுள் கொடுக்க போகிறான். அடுத்த வாட்டி யாரும் கூட மாட்டாங்க இல்லைங்களா? இவருக்கே இந்த நிலமைனா சினிப்பிள்ளை இவரை கூடுவாங்களா? இதுமாரி எவ்வளோ பேர் சேகரண்ணனே ஏமாற்றி வந்து அடுத்தது யாரை ஏமாற்ற மாட்டேன்னு என்ன நிச்சயம்?